புதுச்சேரியில் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அரிசி, வெல்லம் உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொங்கலுக்கு முன்பாகவே வங்கிக் கணக்கில் பணத்தை வரவு வைக்கவும் புதுச்சேரி அரசு திட்டமிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியில் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் விவேக்குமார் இணைகிறார். விவேக்குமார், விவரங்கள் என்ன?
வணக்கம் சூர்யா. புதுச்சேரியில தற்போது அறிவிப்பாக அரிசி, வெல்லம் போன்ற பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக ரேஷன் கார்டுகளுக்கு தலா ஐநூறு வழங்கப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. இதன்படி பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்பாகவே அனைத்து வங்கி கணக்கிலும் இந்த பணத்தை வந்து வரவு வைக்க தற்போது திட்டமிட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாயிருக்கின்றது. பொங்கல் பண்டிகை இன்னும் சற்று தினங்கள்ல கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதற்காக மக்கள் தயாராகி வருகின்றனர். இதன்படி புதுச்சேரி அரசின் சார்பில் அரிசி, வெல்லம் போன்ற பொங்கல் தொகுப்புகளுக்கு பதிலாக ரேஷன் கார்டுகளுக்கு தற்பொழுது ஐநூறு ரூபாய் வழங்க அரசு முடிவெடுத்து அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளது. அதன்படி அந்த பணத்தை வந்து பொங்கலுக்கு முன்னதாகவே புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வங்கி கணக்குல பணத்தை வரவு வைக்க தற்போது புதுச்சேரி அரசு திட்டமிட்டு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றது. இது மட்டுமின்றி ஏற்கனவே வந்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய சிவப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கலுக்காக வேட்டி புடவைக்காக ஆயிரம் வழங்கப்படும் என்று தெரிவித்ததன் அடிப்படையிலும் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாயிருக்கு. சூர்யா.
புதுச்சேரியில் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது